ஏய், நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சிட்டியா?
வச்சுட்டேண்ணே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே வெடிச்சிரும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு.
ஆ.
டேய் அப்சாமி, இதோட நீ கல்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏண்டா ஐயோ, போய் தொலைடா, போய் தொலைடா போல. நண்பா,
நீ
என்ன அவன மாதிரியே கத்துறான் அவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் வகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்குமேன உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா, நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்ச என்னை மன்னிச்சிரு நண்பா.
இந்த அப்படி பரவாயில்லப்பா, பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னை சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரி வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா இரு, எதா இருந்தாலும் ஒன் பை டூ தானே போடுவோம்.
என்னப்பா? ஆமா,
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவார்.
சரி வா.
வரட்டா? வந்துடுறேன். உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிருப்ப.
தம்பி வாடன் தம்பி,
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல பாட்டு டப்பா.
பாட்டு டப்பாவா?
இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும், ஏன் தலையில மாட்டு.
ஐயோ, இவன் கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேக்குறேன். நான் தரமாட்டேன்.
குடுடா.
இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகளை கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே டீ எடுத்துக்கங்க.
பொண்ணு தாயி வேணாம்.
பொண்ணு தாயி.
நான் நான் எங்க இருக்கேன்?
ஐயா, எங்க அக்கா பொண்ணுக்கு பைத்தியம் தெளிஞ்சாச்சு.
சார், நான் தான் டாக்டர். நானே இன்னும் முடிவு பண்ணல. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஐ, நான் எத்தனை சினிமா படம் பார்த்திருக்கேன். அதுல மயக்கத்துல இருக்கிற பேஷண்ட் கண்ணை திறந்து நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டாலே பைத்தியம் தெளிஞ்ச மாதிரி தான் அர்த்தம்.
நீங்களும் தெளிவா தான் இருக்கீங்க.
பைத்தியமா? எனக்கா? என்ன சொல்றீங்க அங்கிள்?
அதெல்லாம் ஊருக்கு போகும்போது சாவகாசமா சொல்றேன்.
பொண்ணுத்தாயே, கொஞ்சம் படிய வர வரிசையா கட்டி விட்டாங்களே. பொண்ணுத்தாயே, பொண்ணுத்தாயே, பொண்ணுத்தாயி, எங்க புறப்பட்ட பொண்ணுத்தாயி?
பொண்ணு தாயா? யார் நீங்க?
எது யாரா? என்னை தெரியல உனக்கு? நான் தான் Kuppusamy.
Kuppusamy? I don't know.
I don't Noah? என்ன பிள்ளை நீ? ஏய், நீ நானும் எனக்கு மாறி மாறி உவா குட்டம்ல.
Who are you man?
என்ன பிள்ளை திட்டுற?
Shit, don't touch.
ஏய், என்ன மிரட்டுற பத்தியா?
Shit.
அடி பாவி, என்னையவா தள்ளி விடுற? ஏன் பொண்ணு தாயே, அன்னைக்கு நீங்க நானும் சா ஊர்வலத்துல டப்பா தாண்டமே நான் இருக்கா? இந்த பாரு, ஞாபகப்படுத்துறேன் பாரு பாரு. நான் உள்ள இங்க பாரு, இன்னொரு ஆரம் பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அடி இளவு மகள, இதுமா நனவு இல்ல. அடி சண்டாளி, இந்த பாரு பொண்ணு தாயே, என்கிட்ட இருக்க எல்லா குத்தையும் குத்திட்டேன். இப்ப இருக்கிறது ஒரே குத்து, கடைசி குத்து. அதுலயும் உனக்கு நான் வரலன்னு வச்சுக்க, நான் உசுர விட்டுட்டு சாக வேண்டியதான்.
மானத்தை வாங்குறான் நாஸ்டி ஃபெலோ.
ஐயோ, எப்பல எந்திரிச்சு போயிட்டாலே. அடி பாவி, உனக்கு ஆட போய் எல்லாரும் என்ன பிச்சைக்காரன் நினைச்சு காசு போட்டாங்களே. சரி, வந்த வருமானத்தை எடுத்துக்குருவான்.
புனிதையே, புனிதையே,
பொண்ணு தாயா? நீங்க யாரு?
புனிதையே, என்ன தெரியலையா? நான் தான் அப்புசாமி, பைத்தியர் ஆஸ்பத்திரி வார்டன்.
நோ, I'm sorry.
என்ன தெரியலையா? இந்த டிக்கிலோனா, கஞ்சஞ்சங்கா, இந்த கப்ளிங்க, இதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இந்த பாரு, மாத்திரை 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 மாத்திரை. புடிச்சுக்கோ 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 புடிச்சுக்கோ. என் மூஞ்ச பாரு.
பொண்ணுதான் எங்கிட்ட வந்துட்டியா நீ? டேய், நீ எங்கடா இங்க வந்த?
நீ என்ன இங்க இருந்த?
பாத்துக்க பொண்ணு தாயி, என் கண்ணு. அடி பாவி, என்ன இந்த கொட்டு கொட்டுறா?
ஏ அப்புசாமி குப்புசாமி, என்னங்க கலாட்டா?
ஐயா, என்ன வார்த்தை சொன்ன அன்னைக்கு?
என்ன?
பைத்தியம் தெரிஞ்சவன ரெண்டு பேர்ல ஒருத்தன் கட்டி வைக்கிறேன்னு சொன்னீல, இப்ப எனக்கு மட்டும் கட்டி வை.
யோ, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காதுயா. நடக்கிற விஷயத்தை சொல்லியா.
முடியாதுன்னு சொன்ன உன்னை எங்கேயே அடிச்சு மண்டை
<laughs>
சரி நீயே வச்சுக்க. செகண்ட் ஹேண்ட்ல வித்தீங்கன்னா இருபது ரூபா கிடைக்கும். ஆ, இத பாருப்பா, அவ ரேஞ்சே தனி, ஹீரோயின் லெவல்ல போயிட்டு இருக்கா. நீ ஆஃப்டர் ஆல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வார்டன், நீ என்ன தைக்கிறவன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பைத்தியத்தை செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இருங்கய்யா.
Uncle, come inside the bus.
ஏன் I will come. வரட்டா?
பொண்ணுத்தாயி
Uncle, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
S,
யார் இவங்க?
யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா.
ஓ, பைத்தியமா?
ம், இந்தா.
பாவம், கொடுங்களேன்.
பொண்ணு பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, என்னை விட்டு போகாத பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
பொண்ணுத்தாயி என்னை விட்டு போகாத. பொண்ணுத்தாயி பொண்ணுத்தாயி பொண்ணுத்தாயி, ஐயோ பொண்ணுத்தாயி பொண்ணுத்தாயி.
பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி,
அவள் பறந்து போனாலே
என்னை மறந்து போனாலே நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போ.
நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டே கவர்ந்து போனாலும்.
Are you Mister Eseki Pandian?
Yeah, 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 yeah.
Yeah, yeah, yeah.
What's your problem?
Uh, my arm is dislocated. That's why I came here.
Uh, uh, we'll solve it.
Yeah, yeah.
No problem. Sit, sit.
Uh, thank you.
You're coming from?
I'm from England.
இங்கிலாந்தா? எங்க கட்ட பொம்பளை தூக்குல போட்ட பார்ட்டியா நீ? தூக்குல போட்டதும் இல்லாம இங்க இருந்த பண்ட மாத்திரம் நகரத்தெல்லாம் கொண்டு உங்க ஊர்ல வச்சுக்கிட்டு என்ன தைரியம் இருந்தா இந்தியாவுக்கு என்ன வச்சு குடிக்க வருவீடா நீங்க?
Hey.
அண்ணே, இது ஐம்பது வருஷத்துக்கு பாக, நீ தலையிடாத. வேணாம். வெட்ட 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 வெட்ட.
டேய்.
ஓகே,
வந்தது யாரா இருந்தாலும் வரவேற்கிறதா நம்ம பண்பாடு. அதுலதான் தமிழன் தலை நிமிர்ந்து நிக்கிறான்.
இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு உட்காரு. தமிழ் தாய் உங்களை காப்பாத்திட்டாங்க.
என்ன டே? Do you like our India?
Yes, I like very much.
What all places you have seen in India?
Uh, Madras, uh, Trivandrum, uh, Tiruchirappalli, Madurai, and Udumalpet.
Uh-huh. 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 Ah. Ah. Do you like your Indian food?
Yes, the dishes are fantastic. I like it very much.
<laughs> Loose, loose, loose. Relax, relax, relax. Just shake your hand like this. How you feel now?
Oh, miraculous. My pain is gone.
Yes, just lift up your hand.
Uh, very good, very good.
Yeah, yeah, very good.
Thank you. Thank you. Thank you very much.
Anna, brother, முட்டை புரோட்டாவும் கொத்துக்கறி ரெடி. ஓடியா ஓடியா ஓடியா.
சரி, எங்க உட்காந்து சாப்பிட போற? நேசமணியா உட்காந்து சாப்பிட இடம்டா இது. கண்ணுல ஒத்திக்க வேண்டிய இடத்துல கண்டதை வைக்கிறேன். என்னோட வீட்டுக்கு தான் டிஃபன் வாங்கிட்டு வர சொன்னா எங்க இருக்கிற வந்தேன்?
இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சேன்னா எப்ப வெளியே வருவேன்னு உனக்கே தெரியாது. உனக்காக ஒரு மனுஷன் எவன் இருந்தா அங்க காத்துக்கிட்டு இருப்பான். பசி தாங்க முடியல, அதான் இங்க வந்தேன்.
சரி வா.
ஐயோ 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 ஐயோ, என்ன அழகான கட்டிலு, அப்படியே படுத்து தூங்க.
டேய்,
என்ன ஏன பேசாம இந்த வீட்டை நினைவு சின்னம் ஆக்கிருவேன். டிக்கெட் போட்டு பணம் சம்பாதிக்கலாம்ல.
உத கேக்குற உனக்கு இப்ப
இல்லனே, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க மலேசியாவில இருக்காங்க. நீ ஏன் புதையில பூதம் காத்த மாதிரி காக்குற? குற்றாலத்துல எத்தனை பேர் முதலாளிக்கு தெரியாம வீட்டை வாடகைக்கு விட்டு பொல போட்டுக்கிட்டு இருக்கான். நீ அதை செய்ய மாட்ட. சரி, இந்த வீட்டுல ஒரு போசனையாவது எனக்கு ஒதுக்கி குத்தினா நான் பிக்கப் பண்ணி போய்கிட்டு இருப்பேன்ல. நீயும் பழைக்க மாட்ட, என்னையும் பழைக்க விட மாட்ட. கடைசி வரைக்கும் என்ன கிண்ணம் தான்.
டேய், எங்க அப்பாவை நம்பி இந்த வீட்டை ஒப்படைச்சாங்க. எங்க அப்பாவுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் பாதுகாத்து எங்க அப்பா வேற காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. புரியுதா?
அது சரிண்ணே, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. நான் ஓகே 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 ஓகே.
என் புருஷன் யாரோ ஒரு பொண்ணை காப்பாத்த போய் கை உடைச்சிட்டு வந்து நிக்கிறாரு. கொஞ்சம் சுளுக்கு எடுத்து விடுங்கண்ணே.
என்ன இது பொம்பளைய காப்பாத்துற முகர மாதிரியா தெரியுது?
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. இது யாரோ புடிச்சு வளைச்சு விட்ட மாதிரில இருக்கு. ஒழுங்கா என்ன நடந்துன்னு உண்மையை சொல்லு, நான் எடுத்து வரேன்.
அண்ணே, பொம்பளைய காப்பாத்த போய் தானே இப்படி ஆச்சு.
இவன் எப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான். இவனை என்கிட்ட விடுங்க, ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
நான் தான் கையை திருகி விட்டேன். சும்மா போயிட்டு இருந்தேன், என்கிட்ட வம்பு பண்ணா, அதனால திருகி விட்டேன். அட பாவி, பொய்யா சொன்ன, வீட்டுக்கு வா, இன்னொரு கையை உடைச்சிடுறேன்.
ஏயா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் இப்படிலாம் பண்ணலாமாயா?
தெரியாம செஞ்சுட்டேனே, இனிமே பண்ண மாட்டேனே.
இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் மன்னிக்காத. ஏயா, ஒரு பொம்பளை கிட்ட குறி கேக்குறதுனா எப்படியா கேக்குறது? இப்படியா?
யாத்தடி, இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. ஏண்டா வெள்ளையம்மா கிட்டயே உன் வேலையை காட்டியா நீ? என்னது இது?
நான் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
அண்ணே, ஒரு நோயாளியை காப்பாத்துற டாக்டரோட கடமை. இந்த சுருக்கு பிடிச்சவனை காப்பாத்துறது உன்னோட கடமை. நீ ஒரு பொம்பளைக்காக கடமை தவறுன நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
சரியா இருக்கும்.
ஆமாடா, வாங்க பாரு.
சத்தியமா இனிமே எந்த பொண்ணையும் போய் டச் பண்ண மாட்டீல்ல?
சத்தியமா பண்ண மாட்டேனே.
அப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லு. மதுரை மீனாட்சி அம்மா சத்தியமா?
மருத மீனாட்சி மேல
நான் எந்த பொண்ணுகிட்டையும் வாலாட்ட மாட்டேன்.
இனிமே எந்த பொண்ணுகிட்டயும் வாலாட்ட மாட்டேன்.
சத்தியம் தான் அடிச்சுக்க.
இது சத்தியம்.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் அவனுக்கு சுளுக்கு எடுத்து விட போறியா? உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வெள்ளையம்மா யாருன்னு காமிக்கிறையா?
காமி காமி.